This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. நீங்கள் வீட்டில் இருந்தே மொபைல் மூலமாக வெறும் 5 நிமிஷத்தில் நீங்கள் பார்ட் டைம் ஜாபாக இந்த ஒர்க்கை பண்ணி earn பண்ணலாம். இதற்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாம்.
பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு நான் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நல்லா வதக்கிக்கணும். நம்ம அறுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், வெங்காயம், தக்காளி இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற புளியையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து கத்திரிக்காய் நல்லா வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது. கத்திரிக்காய் நல்லா வேகணும். நல்லா குழம்பு இப்போ கொதிக்குதுங்க. இப்போ நம்ம கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட சுவை சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் நமக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.